வணக்கம். உலகின் பல நாடுகளில், குறிப்பாக ஆசிய நாடுகளில், அதிலும் குறிப்பாக தெற்காசிய நாடுகளில் இந்திய விரோத பிரச்சாரங்களை நடத்துவதில் சீனாவிற்கொரு பங்குள்ளது என்ற சந்தேகம் முன்பே உள்ளது. சீனாவின் ஊதுகுழல் என்று சிறப்பிக்கப்படும் குளோபல் டைம்ஸ் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஒரு கட்டுரையை வெளியிட்டுள்ளது. அந்த கட்டுரையை படிக்கும்போது சீனாவிற்கு அதில் பங்குள்ளது என்பது தெள்ள தெளிவாக தெரிய வருகிறது. இந்தியாவின் தலையீட்டில் அண்டை நாடுகள் ஏன் ஆத்திரமடைகின்றன என்ற தலைப்புடன் தொடங்குகிறது அந்த கட்டுரை. அதில் சீனா முன்வைக்கக்கூடிய பல விஷயங்கள் உள்ளன. அவை இந்தியா அவுட் பிரச்சாரத்தில் சீனாவின் பங்களிப்பை தெளிவாக உணர்த்துகின்றன. அண்டை நாடான பங்களாதேஷில் இந்தியா அவுட் கேம்பெயின் ஒரு பெரிய விஷயமாக இல்லை, சிறிய அளவில் மட்டுமே உள்ளது தற்போது. ஆனால் அது ஊதி பெரிதாக்க முடிந்த விதத்திலான ஒன்றுதான் என்பதில் மாற்று கருத்தில்லை. காரணம், ஷேக் ஹசீனாவை அதிகாரத்திலிருந்து இறக்குவதற்கு இத்தகைய பிரச்சாரம் உதவிகரமாக அமையும் என்று சிந்திக்கக்கூடிய தீவிரமான சிந்தனையுள்ள நபர்களும் கட்சிகளும் அமைப்புகளுமெல்லாம் பங்களாதேஷில் உள்ளார்கள். பங்களாதேஷின் அரசியல் விவகாரங்களில் ஓரளவுக்கு மேல் இந்தியா தலையிடுவதில்லை. ஆனாலும் இந்தியாவின் அண்டை நாடு என்ற வகையில் பங்களாதேஷின் மீதும் இந்தியா ஒரு கண் வைத்துள்ளது என்பது ஒரு உண்மைதான். சீனாவை போன்ற நாடுகள் அங்கு தலையிட்டு ஆட்டம் காட்ட தயாராக இருக்கும்போது எதையும் கண்டுகொள்ளாமல் இந்தியாவால் இருக்க முடியாது. அதனால் பங்களாதேஷ் மட்டுமல்ல, அண்டை நாடுகள் அனைத்திலுமே இந்தியாவின் பார்வை படர்ந்து கிடக்கத்தான் செய்யும். இந்தியா அங்கு நடப்பவற்றை கண்காணிக்க ஆர்வம் கொண்டிருக்கத்தான் செய்யும். இந்தியா அவுட் பிரச்சாரத்திற்கு சீனா எதனால் உதவி செய்ய வேண்டும்? ஒரு பிராந்திய சக்தி என்ற நிலையில் இருந்து உலக சக்தியாக உயரும் இந்தியாவின் வளர்ச்சி சீனாவை வெகுவாக கலக்கமடைய செய்துள்ளது. மேற்கத்திய நாடுகளுடனான உறவு வரலாற்றில் மிகச்சிறந்த நிலையில் உள்ளது. இப்போது ஐரோப்பிய நாடுகளுடன் மிகச்சிறந்த நட்பை கொண்டுள்ளது பாரதம். அமெரிக்காவை மிக நெருங்கிய நண்பனாக சேர்த்து நிறுத்துகிறது. அதே நேரம் ரஷ்யாவுடனான நட்பில் விரிசல் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளவும் இந்தியாவால் முடிகிறது. எதிர்சுரங்கள் எழவேண்டிய இடங்களிலெல்லாம் மிகச்சிறந்த ராஜதந்திரத்தின் மூலம் அவற்றை தடுத்து நிறுத்தியுள்ளது பாரதம். அதனால் இன்று உலக நாடுகள் அனைத்தும் இந்தியாவிற்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்துள்ளன. குளோபல் சவுத்தின் குரலாக கருதப்படுகிறது. ஜி டுவெண்டி கூட்டமைப்பில் ஆப்பிரிக்க ஒன்றியத்தை சேர்த்த காரணத்தால் ஆப்பிரிக்க நாடுகள் மத்தியில் இந்தியாவின் செல்வாக்கு அதிகரித்துள்ளது. அவ்வாறு ஒரு பிராந்திய சக்தி என்ற நிலையில் இருந்து உலக சக்தியாக உயர்ந்து வரும் இந்தியாவின் வளர்ச்சியை கண்டுகொண்டுள்ளது சீனா. அதில் மிகுந்த கவலையும் கொண்டுள்ளது அந்நாடு. அது மட்டுமல்ல, ஆத்ம நிர்பர் பாரத், மேக் இன் இந்தியா போன்ற திட்டங்களின் மூலமாக இந்தியா ஒரு தற்சார்பு நிலை அடைந்த மற்றும் உற்பத்தி மையமாக மாறினால் அது சீனா மற்றும் சீன பொருளாதாரத்திற்கு பின்னடைவை ஏற்படுத்தும். அதனால் அண்டை நாடுகள் உடனான இந்தியாவின் வர்த்தகத்தை தடுப்பது சீனாவின் முதல் நோக்கமாக உள்ளது. பங்களாதேஷ், இலங்கை, மாலத்தீவு போன்ற அண்டை நாடுகளுக்கு சீனாவிலிருந்து ஏற்றுமதி செய்ய ஆகும் செலவின் பாதியில் பாதி அளவு கூட இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்ய தேவைப்படாது.
காரணம், புவியியல் அமைப்பு இந்தியாவிற்கு சாதகமாக உள்ளது. இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள நாடுகளுடன் இந்தியா மிக எளிதாக வர்த்தகம் செய்ய முடியும். நமது அண்டை நாடுகள் எல்லாம் மக்கள் தொகை அதிகமுள்ள நாடுகளாகவும் இருப்பதால் இந்தியாவிற்கு தொடக்கத்தில் அண்டை நாடுகளுடனான வர்த்தகம் மிகவும் சாதகமான ஒன்றாக அமையும். அதை தடுப்பதற்காக சீனா கண்டுபிடித்த ஒரு வழிதான் இந்தியா அவுட் கேம்பெயின். அவ்வாறு இந்தியா அவுட் கேம்பெயின் என்ற ஒரு புதிய உத்தியை கையாள்வதன் மூலம் ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் அடிக்கலாம் என்று கருதுகிறது சீனா. முதலில் அந்த நாடுகளில் இந்தியாவிற்குள்ள செல்வாக்கை குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறது சீனா. இதுவரை மக்களுக்கிடையே இருந்து வந்த ஒற்றுமை இந்தியாவிற்கு மிக பெரும் பலமாக உள்ளது. அரசியல் ஒற்றுமை என்பது எந்த நேரத்திலும் மாறக்கூடியதாகும். உதாரணத்திற்கு இப்போது மாலத்தீவில் ஏற்பட்டுள்ள மாற்றத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் மக்களுக்கிடையேயான ஒற்றுமை அவ்வளவு விரைவாக மாறக்கூடியதல்ல. எனவேதான் பங்களாதேஷ் மக்களின் மனங்களில் விஷத்தை நிரப்ப முயற்சிக்கிறது சீனா. சீனா இவ்வாறு செய்வது இது முதல் முறையல்ல. சிறிது காலம் முன்பு நேபாளத்திலும் அங்குள்ள மக்கள் மனங்களில் இதுபோன்ற விஷத்தை புகுத்த முயற்சித்தது. அதாவது நேபாளில் இந்தியா பெரிய அண்ணன் போல் நடந்து கொள்கிறது, நேபாளின் உள்நாட்டு விஷயங்களில் இந்தியா தலையிடுகிறது, பெரிய நாடு என்ற ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி நேபாளை திணறடிக்க முயற்சிக்கிறது என்றெல்லாம் கூறி பலர் அங்கு போராட்டங்களில் ஈடுபட்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, இந்தியா நேபாள் எல்லையில் உள்ள சிறிய தர்க்கத்தை பெரிதாக்கி நேபாள் மக்கள் மனங்களில் இந்திய விரோத சிந்தனையை நிரப்ப முயற்சித்திருந்தது சீனா. இந்த விஷயங்களில் எல்லாம் சீனா நேரடியாக எந்த வகையிலும் ஈடுபட்டிருக்காது. ஆனால் அதுபோன்ற செயல்களை செய்யும் அமைப்புகளுக்கு பணம் கொடுத்து அதை செய்விப்பது சீனாதான். அவ்வாறு இந்திய விரோத மனநிலையை உருவாக்கினால் அதனால் சீனாவிற்குத்தான் நேட்டம் கிடைக்கும். காரணம், ஆசிய நாடுகளில், குறிப்பாக இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள நாடுகளில் வர்த்தகம் உட்பட பல விஷயங்களில் இந்தியா முன்னிலை வகிக்கிறது. அதை இல்லாமல் செய்ய வேண்டுமானால் அந்நாடுகளின் மக்களுக்கு இந்தியாவோடு மனதளவில் உள்ள நெருக்கத்தை இல்லாமல் செய்ய வேண்டும், இந்தியா மீதுள்ள பற்றுதலை குறைக்க வேண்டும். மக்கள் மனங்களில் மாற்றத்தை ஏற்படுத்துவதுதான் பலன் தருமே தவிர ஆட்சியாளர்களின் மனங்களில் மாற்றம் ஏற்படுவதால் எந்த பலனும் இல்லை. அதனால்தான் இந்தியா அவுட் கேம்பெயின் மூலமாக இந்தியா அந்த நாடுகளின் உள்நாட்டு விவகாரங்களிலும் முக்கியமான முடிவுகளிலும் எல்லாம் தலையிடுகிறது என்று பரப்புகிறது சீனா. இப்போது பங்களாதேஷில் ஷேக் ஹசீனா இந்தியாவின் கைப்பாவையாக உள்ளார். இந்திய உளவு அமைப்புகள் சொல்வதை கேட்டு அதற்கேற்ப ஆடுகிறார் அவர். அங்கு இராணுவ தளபதியாக யார் வர வேண்டும், அதிகாரிகளாக யார் வர வேண்டும், காவல்துறை தலைவராக யார் வர வேண்டும் என்பன உள்ளிட்ட மிக முக்கியமான முடிவுகளை எல்லாம் இந்தியாதான் எடுக்கிறது. அனைத்து முடிவுகளையும் ஷேக் ஹசீனா மூலம் செய்விப்பது இந்தியாதான். பங்களாதேஷை இந்தியாவின் பாகமாக மாற்ற நினைக்கிறது இந்தியா. பங்களாதேஷை எதிர்காலத்தில் சிக்கிம் போன்ற ஒரு மாநிலமாக இந்தியா மாற்றும். இந்தியாவின் லட்சியம் அகண்ட பாரதம் என்பதாகும். எனவே அந்த ஆபத்தை உணர்ந்து இந்தியாவை புறக்கணிக்க வேண்டும், இந்திய தயாரிப்புகளை புறக்கணிக்க வேண்டும் என்ற பிரச்சாரத்தை பலரும் நடத்தி கொண்டுள்ளார்கள். இந்த விஷயங்கள் அனைத்தையுமே பிப்ரவரி ஒன்றில் வெளியிட்டுள்ள கட்டுரையில் மிக தெளிவாக விரிவாக எழுதியுள்ளது குளோபல் டைம்ஸ்.
இந்தியாவின் இலக்கு அகண்ட பாரதம் என்பதாகும். இந்தியாவை தலைமை தாங்கி வழி நடத்துவது பிராமணர்கள்தான். இந்தியர்கள் அவர்களின் பாரம்பரியத்தில் பெருமைப்படுகிறார்கள். இந்தியா அண்டை நாடுகளை எல்லாம் சாதாரணமாக பார்த்து அங்கு ஆதிக்கம் செலுத்த முயற்சிக்கிறது. இந்திய துணைக்கண்ட பகுதியையும் இந்திய பெருங்கடலையும் தமது சொந்தமாக கருதுகிறது இந்தியா. இந்தியாவின் இந்த குணத்தின் காரணமாகத்தான் அண்டை நாடுகள் இந்தியாவுடன் நெருங்க பயப்படுகின்றன. அந்த பயத்தின் காரணமாகத்தான் சீனாவோடு நெருங்க முயற்சிக்கின்றன அண்டை நாடுகள் என்றும் அந்த கட்டுரை குறிப்பிடுகிறது. அதோடு மாலத்தீவு விஷயமும் அந்த கட்டுரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சீனாவின் ஆதரவுள்ளது என்ற துணிச்சல் காரணமாகத்தான் மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு இந்தியாவிற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்துள்ளார். அதுபோலத்தான் அண்டை நாடுகள் எல்லாம் இந்தியாவிற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கின்றன என்றும் அந்த கட்டுரையில் கூறப்பட்டுள்ளது. அதே நேரம் ஒரு மிகப்பெரிய உண்மையை ஒப்புக்கொள்ளவும் செய்துள்ளது சீனா. அதாவது இங்கு குறிப்பிட்டுள்ளது போல் இந்தியாவிற்கும் அண்டை நாடுகளுக்கும் இடையே என்னதான் பிரச்சனைகள் கிளம்பினாலும் அவை நீடிக்க வாய்ப்பில்லை. காரணம், வரலாற்று ரீதியாக இந்தியாவிற்கும் அண்டை நாடுகளுக்கும் இடையே ஒருபோதும் மறுக்க முடியாத, விட்டுக் கொடுக்க முடியாத உறவுகள் உள்ளன. அதனால் இத்தகைய இந்திய விரோத பிரச்சாரங்கள் அதிக நாட்கள் நீடிக்காது என்று நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கூறிய வார்த்தைகளை குறிப்பிட்டு அத்தகைய ஒரு நம்பிக்கை இந்தியாவிற்கு உள்ளது என்றும் குறிப்பிடுகிறது அந்த கட்டுரை. அண்டை நாடுகளின் விஷயங்களில் இவ்வாறு தலையிட்டு மெல்ல மெல்ல அகண்ட பாரதத்தை அமைப்பதுதான் தற்போதைய அரசு, அதாவது மோடி அரசின் லட்சியம் என்றும், அதனால் தான் அண்டை நாடுகளில் பிரச்சனைகள் ஏற்படுகின்றன, அதன் காரணமாகத்தான் அண்டை நாடுகள் இந்தியாவோடு நெருங்க பயப்படுகின்றன என்றெல்லாம் கூற முயற்சித்துள்ளது சீனா. அமெரிக்காவின் அளவுக்கு இந்தியா இன்னும் வலிமை அடையவில்லை. ஆனாலும் இந்தியா அமெரிக்காவைப் போல சில நாடுகளை தமது கட்டுப்பாட்டில் வைத்து ஆள முயற்சிக்கிறது. அமெரிக்கா பனாமா என்ற நாட்டில் செலுத்தும் ஆதிக்கத்தை விட இந்தியா பூட்டானில் ஆதிக்கம் செலுத்துகிறது என்று அந்த கட்டுரையில் குறிப்பிட்டுள்ளது சீனா. காலாகாலமாக ஹிமாலயத்தை கடந்து வர மற்ற எந்த ஒரு பெரிய நாடுகளையும் இந்தியா அனுமதிப்பதில்லை. இந்திய பெருங்கடலுக்குள் பெரிய நாடுகள் நுழையவும் அந்த பகுதியை பகிர்ந்து கொள்ளவும் இந்தியா அனுமதிப்பதில்லை. இவ்வாறு அந்த பகுதியில் ஆதிக்கம் செலுத்த முயற்சித்துக் கொண்டுள்ளது இந்தியா. அதனால் தான் பல நாடுகள் இந்தியா மீது அதிருப்தியில் உள்ளன என்றும் கூறுகிறது சீனா. இந்தியா சீனாவை ஒரு சவாலாக நினைக்கும் நிலையில் இந்தியாவின் அண்டை நாடுகள் எல்லாம் சீனா தங்களுக்கு ஆதரவாக பின்னில் உள்ளது என்ற துணிச்சலில் தான் இந்தியாவை எதிர்கொள்ள தயாராகி வருகின்றன என்றும் அந்த சீன ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. அது மட்டுமல்ல, இதுபோன்ற வெளியுறவுக் கொள்கையை இந்தியா பின்தொடர்ந்தால் இத்தகைய பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். இந்தியா இப்போது ஒரு மல்டிபோலார் உலகத்தை உருவாக்கத்தான் முயற்சிக்க வேண்டுமே தவிர இந்தியாவின் பாரம்பரியம் வரலாற்றை வைத்து பெரிய ஆளாக நடந்து கொண்டால் இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும் என்றும் கூறியுள்ளது சீனா. மொத்தத்தில் அண்டை நாடுகளில் நடக்கும் பிரச்சனைகளுக்கு காரணம் அண்டை நாடுகளோ சீனாவோ அல்ல, மாறாக இந்தியாதான் காரணம் என்று சொல்ல முயற்சித்துள்ளது அந்த குள்ளநரி தேசத்தின் குளோபல் டைம்ஸ் கட்டுரை. இந்தியாவுடனான அண்டை நாடுகளின் நட்பை உடைத்தால் அதனால் சீனாவிற்கு பல நன்மைகள் உள்ளன. முதலில் ஒரு சூப்பர் பவராக வளர்ந்து வரும் இந்தியாவின் நான்கு புறத்திலும் இருந்து அழுத்தம் கொடுக்க முடியும். பாகிஸ்தான், நேபாளம், பூட்டான், மாலத்தீவு, இலங்கை, மியான்மர், பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் எல்லாம் சீனாவிற்கு செல்வாக்கு இருந்தால் நம்மை சுற்றி நான்கு புறத்திலும் சீனா உள்ளதென்பது அதன் பொருளாகும். அத்தகைய ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்பது சீனாவின் நோக்கங்களில் முதன்மையான ஒரு நோக்கமாகும்.
இரண்டாவது, சந்தேகமே இல்லை, வர்த்தகம்தான். இந்தியா ஒரு பெரிய வர்த்தக சக்தியாக மாறும்போது சீனாவின் வாய்ப்புகள் அனைத்தையும் இந்தியா கைப்பற்றும் என்று அஞ்சுகிறது சீனா. மற்றொன்று, உலகை தமது கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்று கனவு காணக்கூடிய ஒரு நாடாகும் சீனா. எனவே முதலில் ஆசிய நாடுகளில் தமது ஆதிக்கத்தை ஏற்படுத்துவது அந்நாட்டின் ஒரு நோக்கமாக உள்ளது. அதன் பாகமாகத்தான் இந்தியாவை சொல்லி அச்சுறுத்தி ஒவ்வொரு நாடுகளிலும் மெல்ல மெல்ல ஊடுருவ முயற்சிக்கிறது சீனா. அதை தக்க விதத்தில் எதிர்கொண்டு தக்க பதிலடி நடவடிக்கைகளை இந்தியாவும் எடுக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. மொத்தத்தில் இந்தியா வலிமையடைந்து வருகிறது என்ற உண்மையை சீனா சம்மதிக்கிறது. இப்போது ஆறு வருடங்களுக்கு முன்பு இதே குளோபல் டைம்ஸ் ஒரு கட்டுரையில் இந்தியா ஒரு பொருட்டே அல்ல, நாங்கள் அதாவது சீனா அமெரிக்காவைத்தான் கவனிக்கிறோம், அமெரிக்காவோடு தான் போட்டி போடுகிறோம், எங்களுக்கு போட்டியாளர் அமெரிக்கா தான், இந்தியா சீனாவிற்கு அருகில் கூட இல்லை என்ற விதத்தில் இந்தியாவை கேலி செய்து எழுதியிருந்த சீனர்கள் இன்று இந்தியாவை அவர்கள் ஒரு அச்சுறுத்தலாக பார்க்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்திய துணைக்கண்டத்திலும் இந்திய பெருங்கடலிலும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய செல்வாக்கை பெற்றிருக்கக்கூடிய ஒரு வன்சக்தி இந்தியா என்று ஒப்புக்கொண்டுள்ளார்கள். இப்போதும் கூட மாலத்தீவில் இந்தியாவிற்கு எதிரான பிரச்சாரம் நடக்கும் அதே நேரத்தில் இந்தியாவிற்கு ஆதரவும் பெருமளவில் உள்ளது. எனவே ராஜதந்திர தளத்தில் இந்தியா அடைந்துள்ள வெற்றிதான் அதற்கான காரணம். இந்தியாவின் வெளியுறவு கொள்கை வெற்றிகரமானதாக உள்ளது என்பதுதான் அதன் பொருள். அதே நேரம் சீனா தனது தம்பி என்று நினைத்துக் கொண்டிருக்கும் பாகிஸ்தானில், சீனா அதிகம் ஆதரவளிக்கும் பாகிஸ்தானில் சீனாவிற்கு ஆதரவான ஏதேனும் பிரச்சாரங்கள் நடக்கின்றனவா? அங்கு சைனா அவுட் கேம்பெயின் மட்டும்தான் நடக்கிறது நாள்தோறும். காரணம், அவர்கள் சீனாவை ஒரு அச்சுறுத்தலாகத்தான் பார்க்கிறார்கள். பாகிஸ்தானுக்கு இவ்வளவு சப்போர்ட் செய்தும் கூட சீனாவிற்கு எதிரான மனநிலையில் தான் பாகிஸ்தான் மக்கள் இருக்கிறார்கள். எனவே சீனா இந்தியாவிற்கு எதிராக எதையேனும் செய்து கொண்டுதான் இருக்கும். முந்தைய இந்தியாவாக இருந்தால் சீனாவிடம் சமரசம் பேச நினைக்கும். ஆனால் இன்றைய இந்தியா சீனா செய்வதற்கு பதில் பத்து மடங்கு அதிகமாக திருப்பிக் கொடுக்கும் இந்தியாவாக மாறியுள்ளது. அவ்வாறுதான் இலங்கையிலும் நேபாளிலுமெல்லாம் இந்தியாவிற்கு எதிரான நகர்வுகளை மேற்கொண்டது சீனா. ஆனால் அதையெல்லாம் தவிடுபொடியாக்கியது பாரதம். இப்போது மாலத்தீவில் அதை செய்ய முயற்சிக்கிறது சீன நாடு. ஆனால் அதையும் முறியடித்து இந்தியா எங்கள் உற்ற நண்பன் என்று மாலத்தீவு சொல்லும் விதத்தில் செய்யும் இந்தியா. பங்களாதேஷிலும் நமது செல்வாக்கை நிலைநாட்டும் பாரதம். காரணம், நாட்டின் பாதுகாப்பிற்காக அதெல்லாம் செய்துதான் ஆக வேண்டும். நாடுகளின் சூழலை, ஆட்சியாளர்களின் அறிவின்மையை பயன்படுத்திக் கொண்டு சீனாவை போன்ற நாடுகள் அங்கு ஊடுருவினால் அதனால் ஏற்படும் பிரச்சனை என்னவென்று இந்தியாவிற்கு நன்றாக தெரியும். அதனால் இந்திய துணைக்கண்டத்திலும் இந்திய பெருங்கடலிலும் சீனா ஆதிக்கம் செலுத்துவதை ஒருபோதும் இந்தியா அனுமதிக்காது.